நேபாளத்தில் இரண்டு தசாப்தங்களில் நடந்த மிக மோசமான வன்முறையில் முப்பது பேர் கொல்லப்பட்ட நிலையில் நேபாள ராணுவம் தலைநகர் காத்மண்டுவை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளது. போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தலைநகர வீதிகளில் ராணுவ வீரர்கள் ரோந்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் நாடு முழுவதும் பதிமூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் சிறையிலிருந்து தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். நாடு முழுவதும் ஏற்பட்ட அமைதியின்மையால் கொல்லப்பட்ட முப்பது பேரை தவிர ஆயிரத்து முப்பத்து மூன்று பேர் காயமடைந்ததாக நேபாள சுகாதார அமைச்சகம் புதன்கிழமை உள்ளூர் நேரப்படி தெரிவித்துள்ளது. அமைதியான வீதிகளில் எரிந்த வாகனங்கள் மற்றும் கட்டடங்களின் இடிபாடுகளுக்கு மத்தியில் ஒலிபெருக்கிகள் மூலம் பேசிய அதிகாரிகள் அமைதி காக்குமாறு மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். நேபாளத்தில் தற்போது நடந்து வரும் கடுமையான அரசியல் நெருக்கடிக்கு முக்கிய காரணம் அரசாங்கத்தின் சமூக ஊடக தடையாகும். இந்த தடைக்கு எதிராக தொடங்கிய போராட்டங்கள் பின்னர் ஊழல் மற்றும் பொருளாதார சமத்துவமின்மை போன்ற நீண்டகால பிரச்சினைகளை முன்னிறுத்தி முழு அளவிலான அரசாங்க எதிர்ப்பு இயக்கமாக மாறியுள்ளது. நேபாள அரசு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் உட்பட இருபத்தாறு சமூக ஊடக தளங்களை மூடியது. இந்த தளங்கள் முறையாக பதிவு செய்யப்படவில்லை என அரசு காரணம் கூறியது. இது ஜென் இசட் இளைஞர்கள் மத்தியில் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. சமூக ஊடக தடை ஒரு தூண்டுகோலாக அமைந்தாலும் இளைஞர்கள் மத்தியில் நிலவி வரும் உண்மையான கோபம் அரசாங்கத்தின் மீதுள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் அதிகரிக்கும் வேலையில்லா திண்டாட்டம் ஆகியவற்றையும் உள்ளடக்கியிருந்தது. மக்களின் தொடர் போராட்டங்கள் காரணமாக பிரதமர் கே பி சர்மா ஒலி தனது பதவியை ராஜினாமா செய்தார். மேலும் ஜனாதிபதி ராம்சந்திர பவுடேலும் பதவி விலகினார். இந்த நிலைமை நேபாளத்தை ஒரு நிச்சயமற்ற அரசியல் சூழலில் தள்ளியுள்ளது. போராட்டக்காரர்கள் பிரதமரின் இல்லம், நாடாளுமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் உட்பட பல அரசு மற்றும் தனியார் கட்டடங்களுக்கு தீ வைத்துள்ளனர். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்ததால் கொள்ளைச் சம்பவங்களும் அதிகரித்துள்ளன. தலைநகர் காத்மண்டுவில் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. கொள்ளையர்களுக்கும் இராணுவத்திற்கும் இடையே மோதல் நடந்துள்ளது. பதற்றமான சூழ்நிலையை பயன்படுத்தி தலைநகர் காத்மண்டுவில் உள்ள வணிக வளாகங்களுக்குள் வன்முறை கும்பல்கள் நுழைந்து அங்கிருந்த தொலைக்காட்சி, குளிர்சாதன பெட்டி போன்ற இலத்திரனியல் பொருட்களை கொள்ளையடித்துள்ளன. போராட்டங்களால் மூடப்பட்டிருந்த காத்மண்டுவின் டிரிபுவன் சர்வதேச விமான நிலையம் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து மீண்டும் செயல்பட தொடங்கியுள்ளது. போராட்டம் சற்று தணிந்துள்ளது. நாடு முழுவதும் இராணுவத்தினர் குவிக்கப்பட்டு நாட்டின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.